Hi guys, welcome back to our channel Uma Mushroom Farm. எல்லாருமே என்கிட்ட கேட்குறீங்க, ப்ரோ என் ஃபார்மில் காளான் சுருண்டு சுருண்டு வருது ப்ரோ, என்ன ரீசன் எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ காளான் சுருண்டு வரத்துக்கு ஒரே ரீசன், காளான் கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடும். அந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியே விடும்போது நம்ம ஃபார்மில் எந்த ஒரு வென்டிலேஷனும் இல்லாமல் ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிருந்துச்சுன்னா அந்த கார்பன் டை ஆக்சைடுனால வெளியே போக முடியாது. அந்த வெளியே போக முடியாததுனால அந்த கார்பன் டை ஆக்சைடு ஃபார்முக்குள்ளேயே இருக்கிறனால நம்ம காளான் மேலே பட்டு அது காளான் பார்த்திங்கன்னா ப்ராப்பராக அந்த சேஃபில் வராமல் சுருண்டு சுருண்டு வருது. இதுதான் ரீசன். இது எப்படி சொல்யூஷன் கொடுக்குறதுனா ப்ராப்பரான வெண்டிலேஷன் இருக்கணும். எப்படின்னா இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் போடுறது, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஃபார்மில் லைட்டு ஜன்னல் மாதிரி வைக்கிறது, இந்த மாதிரி ப்ராப்பராக நீங்கள் அந்த கார்பன் டை ஆக்சைடை வெளியே விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம், அந்த CO2 problem வரவே வராது. ஸோ அதனால் எக்ஸாஸ்ட் ஃபேன் ப்ராப்பராக போடுங்க. காலையில் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் போடுங்க. 45 மினிட்ஸ் இப்போது மார்னிங் ஒரு டைம் போடுறீங்கன்னா 45 மினிட்ஸ் போடுங்க. ஈவினிங் போடுறீங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.